ஜனவரி ஏழு மற்றும் எட்டாம் தேதி உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில் நடக்கிறது. முப்பதற்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து நூற்றுக்கும் அதிகமான வளரும் முதலீட்டாளர்கள் பங்கேற்பதற்கான வாய்ப்பை தமிழ்நாடு வழங்குகிறது. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும்.
ஹரிஷ் கல்யாண் மற்றும் எம் எஸ் பாஸ்கர் நடிப்பில் விறுவிறுப்பான பார்க்கிங் திரைப்படம் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
கியூ பிரான்ச்சுக்கு கிடைத்த க்ளூ, தஞ்சைக்கு விரைந்த முக்கிய அதிகாரிகள், ஒப்புக்கொண்ட ஸ்டேஷன் ரைட்டர், வரிசையாக சிக்கும் கடலோர காக்கிகள், அதிர வைக்கும் ரகசிய நெட்வொர்க். கடலோர காவல் நிலையங்களை குறிவைத்து போலியான முகவரியில் பாஸ்போர்ட் தயார் செய்து கொடுக்கும் கும்பல் இன்று வரை தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. சில வருடங்களுக்கு முன்பு புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள கடலோர காவல் நிலையத்தில் போலி முகவரி கொடுத்து பாஸ்போர்ட் பெற்றுக் கொடுத்த சம்பவத்தில் ஒரு எஸ்ஐ விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். அதேபோல தற்போது இலங்கை தமிழர்களுக்கு தமிழ்நாட்டில் உள்ள கிராமங்களில் வசிப்பதாக போலியான முகவரி ஆவணங்கள் தயார் செய்து பாஸ்போர்ட் பெற்றுக் கொடுத்து தற்போது அவர்கள் பல்வேறு நாடுகளில் இருப்பது தெரிய வந்திருக்கிறது. எங்கிருந்து போலி பாஸ்போர்ட்டுக்கான ஆவணங்கள் தயாரிக்கப்படுகிறது என்று தெரியாமல் திணறிய கியூ பிரான்ச் போலீசாருக்கு சில மாதங்களுக்கு முன்பு வெளிநாட்டிலிருந்து விமானத்தில் திருச்சி வந்த நபரின் பாஸ்போர்ட்டை ஆய்வு செய்த போது க்ளூ கிடைத்தது. தொடர்ந்து அவரிடம் செய்த விசாரணையில் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் கிடைத்துள்ளன. இதனை அடுத்து இந்த வழக்கு தஞ்சாவூருக்கு மாற்றப்பட்டு Thanjai Q branch D S P Sivasankaran, inspector Prabhakaran ஆகியோர் தலைமையிலான குழு விசாரித்தது. இதில் சேதுபாவா சத்திரம் காவல் நிலையத்திலிருந்து மட்டும் சுமார் ஐம்பது பாஸ்போர்ட்டுகளுக்கான விசாரணை முடித்து அனுப்பியுள்ளது தெரிய வர, அடுத்த கட்டமாக சேதுபாவா சத்திரம் காவல் நிலையத்திற்கு வந்த கியூ பிரான்ச் போலீசார் பாஸ்போர்ட் விசாரணை ஆவணங்களை சரிபார்த்தபோது நாற்பத்தொன்பது பாஸ்போர்ட்டுகளுக்கான விசாரணை அறிக்கை எண்ணிக்கை குறைந்திருக்கிறது. ஆனால் டேபிள் அதிகமான பாஸ்போர்ட்டுகளுக்கு பரிந்துரை செய்திருந்ததை கண்டறிந்தனர். அதில் ஆண்டிக்காடு கிராமத்தில் இருபத்தொன்பது பேருக்கும் மல்லிப்பட்டினம் கிராமத்தில் இருபது பேருக்கும் பரிந்துரை செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அந்த நாற்பத்தொன்பது முகவரியிலும் அப்படி யாரும் வசிக்கவில்லை என்பதை கண்டறிந்தனர். இதற்கான நெட்வொர்க்கில் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்று முதலில் விசாரணையை மேற்கொண்ட கியூ பிரான்ச் போலீசார் சேதுபாவாசத்திரம் காவல் நிலைய எழுத்தர் தேசாயிடம் மேற்கொண்ட விசாரணையில், எனக்கு சிஸ்டம் ஒர்க் தெரியாது, அதனால பேராவூரணி படப்பனார் வயல் பாலசிங்கம் என்ற வெளிநபர்தான் எனக்கு உதவி செய்வதாக வந்து பல வேலைகளை முடித்து கொடுத்தார். என்னோட ஐடி பாஸ்போர்ட் அவருக்கு தெரியும், அதில் உள்ளே போனால் இன்ஸ்பெக்டர் சைன் வரும், அதை பயன்படுத்தி இத்தனை மோசடிகளில் ஈடுபட்டிருக்கிறார் என்று கூறியுள்ளார். அடுத்ததாக பாலசிங்கத்தை தூக்கிய போலீசார் நடத்திய விசாரணையில் திருச்சி உறையூரில் உள்ள இலங்கை தமிழரான சுந்தராசு பல வருடங்களாக அகதிகளாக உள்ள ஈழத்தமிழர்கள் அல்லது இலங்கையில் உள்ள தமிழர்கள் என யார் வெளிநாடு போக நினைக்கிறார்களோ அவர்களிடம் லட்சக்கணக்கில் பணம் வாங்கி கொண்டு பாஸ்போர்ட் எடுத்துக் கொடுக்க பேசி விடுவார். அதன் பிறகு திருச்சி கல்கண்டார் கோட்டை வைத்தியநாதன் மூலம் பாஸ்போர்ட் ஆபீஸுக்குள் சிலரை பிடித்து வைத்துக் கொண்டு கும்பகோணம் ராஜு மூலம் போலியான ஆவணங்கள் தயார் செய்து ஆன்லைனில் போலி முகவரி கொடுத்து விண்ணப்பித்து விடுவார்கள். அந்த விண்ணப்பங்கள் சேதுபாவாசத்திரம் காவல் நிலையத்திற்கு வெரிஃபிகேஷனுக்கு வரும்போது ஆன்லைனில் வரும் அந்த விண்ணப்பங்களை பற்றி எனக்கு முன்னதாகவே தகவல் சொல்லிவிடுவாங்க. உடனே அந்த விண்ணப்பங்களை ஓபன் பண்ணி எல்லாம் சரியாக இருப்பதாக இன்ஸ்பெக்டர் கையெழுத்தை பதித்து அனுப்பி விடுவேன். வெரிஃபிகேஷன் முடிந்த விண்ணப்பங்களுக்கு அடுத்த ஒரு வாரத்தில் பதிவு தபால் மூலம் பாஸ்போர்ட் வரும். அந்த தபால்களை ஆண்டிக்காடு போஸ்ட்மேன் கோவிந்தராசு, மல்லிப்பட்டினம் ஓய்வு பெற்ற போஸ்ட்மேன் பக்ருதீன் ஆகியோர் கையெழுத்து போட்டு வாங்கி விடுவாங்க. பாஸ்போர்ட் வந்த விவரங்களை சொன்ன பிறகு கும்பகோணம் வடிவேல், ராஜாமடம் சங்கர் ஆகியோர் வந்து வாங்கிட்டு போவாங்க. இதுவரை ஆண்டிக்காடு, மல்லிப்பட்டினம் கிராமங்களில் இல்லாதவர்களின் முகவரிகளுக்கு போலி ஆவணங்களை உருவாக்கி நிறைய பாஸ்போர்ட்டுகள் வாங்கி கொடுத்திருக்கிறோம். இதற்காக எங்களுக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கும் என்றார். இந்த விசாரணையை அடுத்து பாலசிங்கம், கோவிந்தராசு, ராஜு, வடிவேல், வைத்தியநாதன், சங்கர் ஆகியோரை பட்டுக்கோட்டை காவல் நிலையத்தில் கியூ பிரான்ச் போலீசார் ஒப்படைத்தனர். அவர்களிடமிருந்து பாஸ்போர்ட்டுகளை பறிமுதல் செய்த போலீசார் தலைமறைவாக உள்ள இலங்கை தமிழரான சுந்தராசு, பக்ருதீன் ஆகியோரை தேடி வருகின்றனர். மேலும் சேதுபாவா சத்திரம் காவல் நிலைய எழுத்தர் தேசாய் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். தனிப்பிரிவு போலீஸ் சச்சிதானந்தம் பணிமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் இவர்களிடம் பாஸ்போர்ட் பெற்று வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளவர்களை மீண்டும் இந்தியாவுக்கு அழைத்து வரும் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இவர்களுக்கு போலி பாஸ்போர்ட் வழங்க உறுதுணையாக இருந்தவர்கள் குறித்த விசாரணையும் நடக்கிறது. கஞ்சா கடத்தல், போலி பாஸ்போர்ட் தயாரித்தல் என அனைத்து குற்றச் செயல்களும் கடலோர மாவட்டங்களிலேயே நடப்பதால் இப்பகுதியில் நேர்மையான அதிகாரிகளை நியமித்தால் மட்டுமே கட்டுப்படுத்த முடியும்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.